வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கேமரா முன்னாடி வந்து என்ன இந்த வீட்டில் இருந்து அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ், என்னால் இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இவங்க பேசுறதுக்கான காரணம் யார் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரம்யா இப்படி பேசுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோரா. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா லைக் யார் யார்கிட்ட வந்து ரம்யாவை பற்றி ஷேர் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை, அதுக்கப்புறம் எஃப்ஜே, அதுக்கப்புறம் இவர் துஷார், இவங்களை இவங்ககிட்டலாம் வந்து ரம்யா வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீக்கில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் ரம்யா கூட அரோரா இருந்திருப்பாங்க. அப்போ பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸை பற்றி இவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. செகண்ட் வந்து இந்த வாரம் அரோரா வந்து அங்கே போயிட்டாங்க. அப்போ ரம்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து which means Bigg Boss வீட்டில் வந்து கனியக்காவை மம்மின்றதும் சபரியா அண்ணான்றதும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி உறவு முறை வச்சு வச்சு பார்த்திங்க அப்படின்னா பாசத்தை காமிக்கிறாங்க. So Bigg Boss super deluxe வீட்டுக்குள்ளே அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளாட்றாங்க அப்படின்னா அவங்கள ஒரு சேஃப் கேம் விளாட்றாங்க ரிலேஷன்ஷிப்பை வச்சு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அண்ட் then நீங்கள் பொய்யா நடிக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. அதையே வந்து இங்கே ரம்யா கிட்ட டேரெக்டாக கன்வே பண்ணவே ரம்யாவுக்கு வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. நான் வந்து உண்மையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு நிறைய என்னோட சொந்தங்கள் வேணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாத்தையும் அப்படி பேசுகிறேன். கேமுன்னு வந்துட்டா நான் கேமு தான் விளையாடுவேனே தவிர்த்து சொந்தம் அப்படின்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே வந்து நடுவில் வராரு. ஏன்னா நேற்று எஃப்ஜே கிட்ட தான் வந்து அரோரா வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது எஃப்ஜே வந்து சொல்கிறாரு, அப்போ நான் நடிக்கிறேன் நான் எஃப்ஜே அப்படின்ற மாதிரி சொன்னேன்னா, ஆமாம் நான் டேரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அவர். உடனே கனியக்காவை பார்க்குறாங்க. கனியக்காவை பார்த்து அழுறாங்க பேசிக்காக, அக்கா நான் உங்களை வந்து என்ன சொல்கிறது, என்னோட சுயநலத்துக்காக தான் நான் உங்களை வந்து அக்கா இல்லைன்னா அம்மா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றேன் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அழுறதை பார்த்துட்டாங்க கனியக்கா. நான் ஆமான்னு சொல்லிட்டேன்னா இன்னும் பிரேக் ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு சரி விடு விடு இல்லை விடு இல்லை விடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து குடுகுடுன்னு ஓடுவாங்க. பிக் பாஸ் கிட்ட போயிட்டு my I mean camera முன்னாடி நின்று, பிக் பாஸ் என் என்னால் இனிமேல் இங்கே வந்து இருக்க முடியாது, இங்கே வந்து எனக்கு சொந்தம் கிடைக்கும்னு தான் வந்தேன், இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தா இதெல்லாம் வந்து எனக்கு அது ஃபீல் குட்டாக கிடைக்காது போல் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற விரும்பல, என்னை கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க, நான் பேசிட்டு என்னை கிளம்பி அனுப்பி விட்ருங்க அப்படின்ற மாதிரி டேரெக்டாக சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சும்மா பொய் சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் வந்து நடிக்க கிடையாது, நீ தான் நடிக்கிற, சும்மா இருந்த தாப்பா பாப்பா அப்போ தாப்பா போட்டுச்சான் பாப்பா அப்படின்ற மாதிரி அந்த டைலாக்கெல்லாம் சொல்லி அரோரா வந்து திட்டுவாங்க. நீ மட்டும் என்ன என்ன சொல்கிறது, நீ மட்டும் என்ன நல்லவளா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான்லாம் நல்லவன்லாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த சட்டை சண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முத்தி போயிட்டே இருக்கு. இந்த சண்டை எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. Let's wait and watch. இந்த மாதிரியான நிறைய பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.